சங்கத்து மக்களுக்கு வணக்கம். ரெண்டு நாளைக்கு முன்னாடி நம்ம பிரதமர் மோடி Rajasthan இல் ஒரு பிரச்சார மேடையில் பேசினது இப்போ ரொம்ப பெரிய சர்ச்சையாக இருக்குது. அவர் வந்து Congress ஆட்சிக்கு வந்தால் நம்ம இந்துக்களுடைய சொத்தை எல்லாம் எடுத்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க, பகிர்ந்து கொடுத்துருவாங்க, அவங்க பொண்டாட்டியோட தாலியெல்லாம் கூட அறுத்தி கொடுத்துருவாங்க, அந்த அளவிற்கு பேசியிருக்காரு. அதுவும் இல்லாமல் வந்து ரெண்டு விஷயத்தில் முஸ்லீம்களை பற்றி குறிப்பிடும்போது வந்து குஸ்பேட்டியான், அதாவது ஊடுருவலாளர்கள், இன்ஃபில்ட்ரேட்டர்ஸ் அப்படிங்கிற மாதிரி அவங்கள ரெஃபர் பண்ணி பேசியிருக்காரு. ரெண்டாவது அதிகமாக பிள்ளை பெற்றுக்கிறவங்க முஸ்லீம்ஸு அப்படின்ற மாதிரி ரெண்டு அவங்கள பற்றி ஒரு இழிவாக இலக்காரமாக பேசியிருக்காரு. இந்த ரெண்டு விஷயமும் பெரிய சர்ச்சையாக இருக்குது. Congress தேர்தல் கமிஷன் கிட்ட புகார் வச்சுருக்காங்க. தேர்தல் கமிஷன் நாங்கள் அந்த வீடியோவை பார்க்குறோம், பரிசீலிக்கிறோம் சொல்லியிருக்காங்க. அது போயிட்டுருக்கு. ஸோ இது சம்மந்தமாக நம்ம ரெண்டு விஷயத்தை நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒன்று, மோடி பேசியதோட சாரம், அதில் ஏதாவது அர்த்தம் இருக்கா? ரெண்டாவது, சட்ட ரீதியாக என்ன எந்த மாதிரி அதை பார்க்கணும் அப்படிங்கிறது. அதை பற்றி நம்மளுக்கு விளக்கறதுக்கு நம்ம கூட வந்து சட்ட பஞ்சாயத்து இயக்கத்துடைய செயலாளர் அருள்முருகானந்தம், அவர் பெரிய சீனியர் வழக்கறிஞர் அருள்முருகானந்தம் நம்ம கூட இருக்காரு. சார் வணக்கம் சார்.
வணக்கங்க சார், நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கும் உங்களுடைய நேயர்களுக்கும் வணக்கம்.
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நன்றி. அவங்க உங்க நேயர்கள் ஆயிட்டாங்க இப்போ, நீங்க நிறைய பேசி பேசி. இப்போ நம்ம உங்கள்கிட்ட நான் வரும்போது சட்ட ரீதியா நீங்க இது வந்து சில பேர் வந்து தப்போ ரைட்டோ அதெல்லாம் தேர்தல் சமயத்தில் அடிச்சு விடுறது தானேப்பா, எல்லாரும் இப்போ உண்மையை ஹண்ட்ரட் பர்சன்ட் ஹரிச்சந்திரன் மாதிரியா பேச முடியும், தேர்தல் காலத்தில் கொஞ்சம் அப்படி இப்படி அடிச்சு விட தான் முடியும் அப்படின்னு வந்து ஒரு வாதத்தை முன்வைக்கலாம். ஆனால் சட்ட ரீதியாக இதில் இந்த மாதிரி ஒரு பொய் சொல்றதுல இந்த மாதிரி ஒரு விஷயத்துல பேசுறதுல சட்ட ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, எந்த விதத்துல இது சட்ட விரோதமான ஒரு உரை அப்படிங்கிறது நீங்க கொஞ்சம் உங்ககிட்ட இருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் சார்.
அதாவது மோடி அவர்களுடைய இந்த பேச்சு சட்ட விரோதமானது மட்டுமில்லை, தேச விரோதமானது. மேலும் டெரரிசம், அதாவது புதுசா கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய ஐபிசி நமக்கு இப்ப ஜூலைல இருந்து எங்களுக்கு அப்ளிகபிள் ஆக போகுது. அதுல டெரரிசம்னா என்னன்னு டிஃபைன் பண்றாங்க. அந்த மாதிரியான ஒரு வார்த்தையை தான் அவர் பேசியிருக்காரு. சோ புது சட்டம் வந்து அமலுக்கு வந்துச்சுன்னா அவர் மேல டெரரிசம் சொல்லி நம்ம கேஸ் போடலாம். டெரரிசத்தை இந்த புது ஐபிசில டிஃபைன் பண்ணிருக்காங்க.
ஓ
சோ இந்த புது ஐபிசில இருக்கக்கூடிய இந்த டெரரிசம்ங்கிற டெபினிஷன் இருக்கு பாத்தீங்களா, அதுக்கு இது சரியா வந்து அப்ளிகபிள் ஆகுது. So not only illegal, it's தேச விரோதமானது. அடுத்தது டெரரிசம். ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்திய தண்டனை சட்டம் section one fifty three A அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரண்டு இனக்குழுக்கள் அல்லது இரண்டு சமூகங்களுக்கு இடையே ஒரு வெறுப்பை விதைக்கும் வகையிலும் ப்ரொமோட்டிங் எனிமிட்டி அந்த மாதிரி ஒருத்தர் பேசினாவே அது மூன்று வருடங்களுக்கு தண்டனை கொடுக்கக்கூடிய ஒரு சட்டம், ஒரு குற்றம். சோ அந்த ஒரு குற்றத்தை இவர் பண்றாரு. அது மட்டும் இல்ல, ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள்ஸ் ஆக்ட், மக்கள் பிரதிநிதித்துவ சட்டம், இந்த சட்டத்துல section one twenty three subclause three என்ன சொல்லுதுன்னா, யாருமே வந்து மத அடிப்படையிலும் அல்லது சாதி அடிப்படையிலும் அல்லது இனக்குழுக்கள் அல்லது மொழி அடிப்படையிலும் ஒருத்தருக்கு ஓட்டு போடுங்க ஓட்டு போட போடாதீங்கன்னு கேட்கக்கூடாது. அது மட்டும் இல்ல, ஒன் டுவெண்ட்டி த்ரீ ஏ அது என்ன சொல்லுதுன்னா, ஓட்டு வாங்குறதுக்காக இரண்டு இனக்குழுக்களுக்கு இடையே நீங்க விரோதத்தை விதைக்க கூடாது அப்படிங்கிறது தெளிவா சொல்லுது. இதையெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் மூணு வருஷம் அவருக்கு பிடிச்சி ஜெயில போடலாம்னு சொல்லுது. இதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து என்ன பேசியிருக்காரு, உங்களுடைய மனைவிகளுடைய தாலி, அதாவது தாலி வரைக்கும் எடுத்து இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்ஸ்க்கு பிரிச்சு கொடுத்துருவாங்க. அது ஒரு பொய் அப்படிங்கிறத விட இது மக்களை தூண்டக்கூடிய ஒரு விஷயம். அதாவது யாரா இருந்தாலும் சரிங்க, கொண்டாட்டி தாலியை ஒருத்தர் வந்து புடுங்கிடுவாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கோபம் உண்டாகும். சோ மக்களுக்கு நடுவுல ஒரு மிக கடுமையான ஒரு வெறுப்புணர்வை இவர் இந்த இதன் மூலமாக விதைக்கிறார். அது மட்டும் இல்ல, இவர் என்ன பண்றாருன்னா, முஸ்லிம்ஸை பத்தி சொல்லும் போது இன்ட்ரூடர்ஸ், குஸ்பேட்டியா அப்படிங்கிறார். அதாவது உள்ள வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் அப்படின்னு சொல்றாரு. இது யார சொல்றாரு? ஒரு குறிப்பிட்ட மதத்தை சொல்கிறார். இது டிஃபமேஷன்ல வரும். மோடி அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட சாதியே இல்லை. இந்த மோடிங்கிறது பல சாதிக்காரங்க வச்சிருக்கக்கூடிய பெயர். இதை சொன்னதுக்காக ராகுல் காந்திக்கு ரெண்டு வருஷம் தண்டனை கொடுத்தாங்க. இவர் இருக்காரு இல்லைங்களா, இவருக்கும் அதே ரெண்டு வருஷம் தண்டனை கொடுக்கலாம். இந்தியாவுடைய பிரதமராக ஒருவர் இருந்து கொண்டு ஒரு குறிப்பிட்ட மதத்தின் மீது வெறுப்பை உமிழ்வது ஒரு மிக ஒரு கேவலமான விஷயம். So I P C section five hundred படி ராகுல் காந்திக்கு என்ன தண்டனை கொடுக்கப்பட்டதோ அதே தண்டனை நம்ம மோடிக்கும் கொடுக்கணும். அது மட்டும் இல்லைங்க, இந்த ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் அதாவது ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் கீழே இந்த மாதிரி வந்து ஒருத்தர் பேசிட்டாங்க அப்படின்னா அதற்கு அவர் தண்டனை பெற்று விட்டால் ஆறு வருஷம் தேர்தலில் போட்டியிட முடியாது. அதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டியது எலெக்ஷன் கமிஷன். ஆனா இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் வந்து பாத்தீங்கன்னா மத்திய அரசாங்கத்துடைய கைப்பாவையா மாறிடுச்சு. இதுல என்ன வகையான ஆக்ஷன் எடுக்க முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாடல் கோட் ஆஃப் கான்டாக்ட் அப்படிம்பாங்க. அதாவது ஒரு எலெக்ஷன் வந்த உடனேயுமே இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும், இந்த கான்டாக்ட் படி தான் நடந்துக்கணும்னு இருக்குது. இதை யார் மீறினாலும் உடனடியாக அவர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க தொடர்ந்து பேசுவதற்கு எலெக்ஷன் கமிஷன் தடை விதிக்க முடியும். எலெக்ஷன் கமிஷன்ல புகார் கொடுத்துட்டாங்க, ஒரு சின்ன புகார்னா உடனே நடவடிக்கை எடுக்கக்கூடிய எலெக்ஷன் கமிஷன் ரெண்டு நாள் ஆச்சு இது வரைக்கும் ஆக்ஷன் எடுக்கல. இதுல ஆக்ஷன் எடுக்கக்கூடிய பவர் வெறும் எலெக்ஷன் கமிஷனுக்கு மட்டும்தான் இருக்குது. இப்ப எலெக்ஷன் கமிஷன் வந்து இதுல நடவடிக்கை எடுக்கல அப்படின்னா எலெக்ஷன் கமிஷனை நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லி உத்தரவிடக்கூடிய இடத்துல நீதிமன்றங்கள் இருக்குது. இதுக்கு ஒரு ரிட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணலாம் சுப்ரீம் கோர்ட்ல தேவைப்பட்டுச்சுன்னா. இதுல வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அரை மணி நேரம் தடை விதிக்கலாம் பேசாம இருக்கணும்னு, ஒரு நாள் தடை விதிக்கலாம், இல்ல எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் பேசாம இருக்கணும்னு கூட தடை விதிக்கலாம். இது வந்து ஒரு ரொம்ப ஒரு சீரியஸான பேச்சு இவர் பேசி இருக்கிறது, பொய்யான பேச்சு. இந்த மாதிரியான ஒரு பேச்சு இருக்கக்கூடிய சூழ்நிலையில மோடி அவர்கள் இந்த எலெக்ஷன் முடிகிற வரைக்கும் பேசாம இருக்கணும் தான் எலெக்ஷன் கமிஷன் உத்தரவு போடணும். ஆனா போடுவாங்களான்னு தெரியாது. அப்படி ஒரு உத்தரவு போடுறது Congress உக்கு ஒரு பாதகமானதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா மோடி இப்ப பேசுறது எல்லாமே பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், Congress உக்கு சாதகமா மாறிட்டு இருக்குது. அதனால அவர் தொடர்ந்து பேச விடுறது கூட நல்லதுதான். மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா இவர் எட்டு வருஷம் ஜெயில இருக்கும் இவர் பேசின பேச்சுக்கு. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ்ல மூணு வருஷங்க, செக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட் ஆஃப் ஐபிசில ரெண்டு வருஷம், செக்ஷன் ஒன் பிப்டி த்ரீ ஏல ஒரு மூணு வருஷங்க.
வா.
ஆக மொத்தம் இவர் எட்டு வருஷம் ஜெயில இருக்கணும். இதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆறு வருஷம் தேர்தலில் போட்டியிட முடியாது. சோ எட்டு பிளஸ் ஆறு அதோட இவர் சாப்டர் முடியும், நாட்டுக்கு நல்லது. பட் அது ஆக்ஷன் எடுப்பாங்களான்னு தெரியல. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்ன அப்படின்னா, இங்க இருக்கக்கூடிய Muslim சகோதரர்கள் விரும்பினால் section four ninety nine section five hundred of ஐபிசில அவரு மேல டிஃபமேஷன் கேஸ் ஃபைல் பண்ணலாம். ராகுல் காந்தி கேரளால பேசுனதுக்காக அவர் மேல குஜராத்ல கேஸ் ஃபைல் பண்ணாங்க பாருங்க, அதே மாதிரிதான் இவருடைய பேச்சும். நாம தமிழ்நாட்டுல கேஸ் ஃபைல் பண்ணலாம். யாரேனும் ஒரு Muslim சகோதரர் முன் வந்தார்னா நிச்சயமா நாம இதையும் முயற்சி செஞ்சு பார்க்கலாம். அது மட்டும் இல்ல, இவர் பேசின பேச்சுக்கு இந்த one twenty three one twenty three A representation of people ஆக்ட்ல நாம வந்து புகார் கொடுக்க முடியாது. ஏன் அப்படின்னா இது வந்து எலெக்ஷன் கமிஷன் தான் புகார் கொடுக்கணும். அந்த செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் படி அவருக்கு மூணு வருஷம் தண்டனை கொடுக்கறதுக்கு அதை எலெக்ஷன் கமிஷன் செய்யுமான்னு தெரியல. ஆனா செக்ஷன் ஃபைவ் ஹண்ட்ரட்ல எந்த ஒரு இஸ்லாமிய சகோதரரும் கேஸ் கொடுக்கலாம். அது மட்டும் இல்ல, செக்ஷன் ஒன் பிப்டி த்ரீ ஏழையும் வந்து பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல நாம யாரு யாரும் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், நீங்களும் கொடுக்கலாம், நானும் கொடுக்கலாம். ஸோ இதெல்லாம் பண்ணி ஒரு எஃப்ஐஆர் போட்டோம்னா நல்லா தான் இருக்கும். பட் எத்தனை பேர் இதற்கு முன் வருவாங்க அப்படிங்கிறது ஒரு தெரியாத ஒரு சூழ்நிலை இருக்குதுங்க.
ஓகே, ஸோ இந்த மாதிரி ஏதாவது அவர் மேலே வந்து ஒரு அவதூறு வழக்கு தொடுக்கிறதுக்கு ஏதாவது ஒரு Muslim முன் வந்தால் அவர்களுக்கு உங்களால் உதவி செய்ய முடியுமா?
நிச்சயமா முடியுங்க சார், உடனடியா பதிவு பண்ணலாம். சரிங்களா?
ஓகே,
நிச்சயமா என்னுடைய நம்பர் கூட கொடுங்க. சரிங்களா? என்ன விஷயம் அப்படின்னா, ராகுல் காந்திக்கு ஒரு சட்டம், இவருக்கு ஒரு சட்டம் இல்லை. இவர் என்ன சொல்றாரு, குஸ்பேட்டியா அப்படிங்கிறாரு.
ஆமாம்
ஊடுருவல்காரர்கள் என்ன கணக்கு இது? முஸ்லிம்ஸ் எல்லாம் வந்து ஊடுருவல்காரர்களா? என்ன பேசுங்க இது? இந்த மண்ணில் எங்கூட பிறந்து எங்கூட வளர்ந்துவீங்க. அவங்கள வந்து எனக்கு என்ன உரிமை இருக்கோ அதே உரிமை எனக்கு அவங்களுக்கு இருக்குது.
ஆமாம்.
அதை விட இல்ல,
சொல்லப்போனால் ஆர்எஸ்எஸ் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறவர்களை விட பல மடங்கு அதிக தேசபக்தி கொண்டவர்கள் இவர்கள் சொல்லணும் ஆக்சுவலா. ஏன்னா வந்து ஆர்எஸ்எஸ் வந்து தேசிய சின்னங்களை வந்து அவங்க மதிச்சதே கிடையாது, இந்திய அரசியல் சாசனத்தை மதிச்சது கிடையாது.
ஆமா இல்ல,
அவங்க Hindu கோட் ஆஃப் கோட் பில்லுக்கு எதிராக வந்து பெரிய இது பண்ணவங்க, பிரச்சனை பண்ணவங்க. தேசிய கொடி ரெண்டாயிரத்தி இரண்டு வரைக்கும் தேசிய கொடியை மதிக்காமல் இயங்கினவர்கள். அப்படி பார்க்க போனால் வந்து எந்த ஒரு கோணத்தில் பார்த்தாலும் வந்து ஆர்எஸ்எஸ்ஸை விட அதிக தேசபக்தி கொண்டவர்கள் இந்தியாவில் எல்லாருமே, அதில் முஸ்லீம்களும் அடக்கம் அப்படின்னு சொல்லலாம் நம்ம.
அதாவதுங்க section one fifty three B படி பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த அமைப்பே தடை செய்யப்பட வேண்டிய அமைப்பு. என்ன section one fifty three B of I P C என்ன சொல்லுதுன்னா, நீங்க ஒரு ட்ரைனிங் கிளாஸ் நடத்துறீங்க, அந்த ட்ரைனிங் கிளாஸ்ல கலந்துக்கிறவங்க இதை பயன்படுத்தி வன்முறை செய்வாங்க அப்படின்னா, இவர்கள் வன்முறை செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு நினைச்சு அதற்கான ட்ரைனிங் நீங்க கொடுத்தீங்கன்னா அதற்கு அஞ்சு வருஷம் தண்டனைங்கிறாங்க.
ஆமா,
சோ ஆர்எஸ்எஸ் இருக்கு இல்லைங்களா, நடத்தக்கூடிய ஒவ்வொரு சாக்கால் இருந்தும் ஒரு நாலு பேர் ஏதாவது ஒரு கலவரத்துல சம்மந்தப்படுறான், புடிச்ச எல்லாத்தையும் உள்ள போடுங்க சார், செக்ஷனே இருக்குது.
அது ஒரு அது ஒரு தீவிரவாத கேம்ப் மாதிரி தான் நடத்துறாங்க அவங்க, ட்ரைனிங் கேம்ப் மாதிரி தான் இல்லையா?
இல்ல ஆமா, அதாவது அதாவது என்ன விஷயம்னாங்க, அங்க ட்ரைனிங் எடுத்த யாராவது ஒரு கலவரத்துல சம்மந்தப்பட்டிருக்காரு அப்படின்னா இந்த அமைப்பு தடை செஞ்சு போயிடலாம்.
அப்படிதான் சொல்லணும் நம்ம.
ஒன் பிப்டி த்ரீ பி அதற்கான இதை கொடுக்குது, அஞ்சு வருஷம் தண்டனை. அந்த அவங்க அந்த சாக்கால கலந்துக்கிறாங்க இல்லைங்களா, அதை யார் கண்டக்ட் பண்றாங்களோ அவங்களுக்கு அஞ்சு வருஷம் தண்டனை. ஏன்னா அந்த சாக்கால கலந்துக்கிட்டவன் இவரை கொடுத்த ட்ரைனிங்கை வச்சுதான் அவன் கலவரம் பண்றான். இப்படி ஒரு செயல்ல ஈடுபடக்கூடிய ஒரு பிரதமரை நாம இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். ஒரு பிரதமரே வந்து இவ்வளவு மோசமா பேசுறாரு அப்படிங்கிறது நம்ம நாட்டுக்கு ஒரு மிகப்பெரிய சாபக்கேடு அப்படின்னு சொல்லலாம். அதாவது உங்க வீட்டு பெண்களுடைய மாங்கல்யத்தில் இருக்கக்கூடிய தங்கத்தை புடிங்கிக்குவாங்கன்னா என்ன இது? எந்த இடத்துல வந்து Congress இந்த மாதிரி சொல்லி இருக்குது? எந்த இடத்துலயுமே Congress அப்படி சொல்லவே இல்லை. இன்னும் தெளிவா சொல்றதுன்னா Congress என்ன சொல்றாங்கன்னா, நாங்க வந்து ஒரு socio economic caste based census எடுப்போம், அதுக்கப்புறம் பேஸ்ட் ஆன் the இது we will strengthen the affirmative action அப்படின்னு சொல்றாங்க. அதாவது எந்த இடத்துலயுமே வந்து வெல்த் ரீடிஸ்ட்ரிபியூஷன் நாங்க பண்றோம் அப்படிலாம் சொல்லவே இல்லை. இது வரைக்கும் ஒரு socio economic caste based census நடக்கல. நடந்தாதான் எந்த ஜாதி எவ்வளவு இருக்குன்னு தெரியும், அவங்களுக்கு எவ்வளவு வசதி வாய்ப்புகள் இருக்குன்னு தெரியும், அதுக்கேற்ற மாதிரிதான் இது கொடுக்க முடியும்.
ஆமாம்
அதாவது நாங்க எடுத்து பாக்குறப்ப இந்த மூளை வலிமை உள்ளவர்கள் இல்ல நீங்க சொல்லக்கூடிய சோக்கால் அப்பர் கிளாஸ் கீழே இருந்தாங்கன்னா அவங்களுக்கான இது அதிகமா கிடைக்க போகுது. இதுல எந்த இடத்துலயுமே உங்க பணத்தை எடுத்து கொடுப்போம்னு சொல்லவே இல்லை.
ஆமாம்.
கவர்மெண்ட் ஜாப் மற்ற இதுல அவங்களுக்கான அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன்ஸ் இதுதான் பண்ணுவாங்கன்னு சொல்றாங்க. இதுல ராகுல் காந்தி இந்த மாதிரி பேசினார். முதல்ல என்ன சொன்னாங்க, ஆஹ் நம்ம மன்மோகன் சிங் பேசுறான்னு சொன்னாங்க. மன்மோகன் சிங் வந்து முஸ்லிம்ஸை மட்டும் பேசல, S C S T, O B C, tribal, minorities, அவர் மைனாரிட்டிஸ் சொல்றாரு இவங்க எல்லாத்தையுமே. என்ன விஷயம்னா எஸ்சி எஸ்டி ஓபிசி இவங்க முஸ்லீமா, அது எல்லாத்தையும் மறைச்சிட்டு முஸ்லிம்ஸ் மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இவர் பேசுறதே ஒரு கேவலமான விஷயம் ஒண்ணு. அடுத்தது மேனிபெஸ்டோவை எடுத்தாரு, மேனிபெஸ்டோல அந்த மாதிரி சொல்லவே இல்லைங்கிறது தெளிவாகுது. அதற்கப்புறம் என்ன பண்றாரு, ராகுல் காந்தி பேசினாரு. எங்க பேசினாரு? ஆஹ் ஆந்திரால பேசினாரு அப்படிங்கிறாரு. அவர் என்ன சொல்றாரு ராகுல் காந்தி, நாங்க ஃபர்ஸ்ட் கேஸ்ட் சென்சஸ் எடுப்போம். எதுக்கு? எக்ஸாக்ட் பாப்புலேஷன் எந்த கேஸ்ட் எவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு. அதுக்கப்புறமா நாங்க ஒரு பினான்சியல் அண்ட் இன்ஸ்டிடியூஷனல் சர்வே வைப்போம். எதுக்கு? எந்த கேஸ்ட் வசதியா இருக்குது, எந்த கேஸ்ட் சரியா இல்லை, அதை பொறுத்து wealth of India, wealth of Indians இல்ல, புரியுதுங்களா? தனிப்பட்ட மக்களோட இது இல்ல, அரசாங்க வெல்த், அரசாங்கத்துடைய ரிசோர்சஸ், ஜாப்ஸ், வெல்ஃபேர் ஸ்கீம், இதையெல்லாம் நாங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவோம் அப்படின்னு அவர் சொல்றாரு. சோ இதுக்கு அர்த்தம் என்ன? உங்க பணத்தையோ இதையோ எங்கேயுமே எங்க இப்படி சொல்லல. சட்டப்படி நான் சொல்லிட்டேன், எட்டு வருஷம் அவர் ஜெயில இருக்கணும், அதுக்கப்புறம் ஆறு வருஷம் தேர்தலில் போட்டியிட முடியாது.
ஸோ ஸோ சட்ட ரீதியாகவும் தார்மீக ரீதியாகவும் அறத்தின் பால் பார்க்க பார்த்தும் இவர்களே கொண்டு வந்த புதிய சட்டம் ஐபிசி, புதிய ஐபிசியின் படியும் வந்து இது வந்து ரொம்ப மோ ஒரு மோசமான ஒரு சட்டவிரோதமான விஷயம், கிட்டத்தட்ட நம்ம தீவிரவாத எல்லைக்கே போகுது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கீங்க. யாராவது நான் அவர் சொன்ன மாதிரி அதாவது முஸ்லீம் இதற்கான ஒரு முயற்சியை எடுப்பதற்கு தயாராக இருந்தால் அதற்கு அருள் முருகானந்தம் அவர் உதவி செய்வதற்கு தயாராக இருக்கிறார். அண்ட் அவரை நீங்கள் நேரடியாக தொடர்பு கொள்ளலாம். சார், உங்கள் நேரத்திற்கு உங்களுடைய கருத்துக்களுக்கு நன்றி. Thank you.
நன்றி சார், நமஸ்காரம்.